ஐசிசி மகளிருக்கான உலகக்கோப்பை ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இந்தியா மற்றும் நியூசிலாந்து அணிகளுக்கு இடையிலான போட்டி. டாஸ் வென்ற நியூசிலாந்து அணி முதலில் பந்துவீச்சை தேர்வு செய்தது. India batting. மழை காரணமாக ஆட்டம் நாற்பத்தி ஒன்பது ஓவர்களாக குறைக்கப்பட்டது. இந்தியா அணி நாற்பத்தி ஒன்பது ஓவர்களில் மூன்று விக்கெட் இழப்புக்கு முன்னூற்றி நாற்பது ரன் குவித்தது. சிறப்பான ஆட்டம். ஸ்மிருதி மந்தனா நூற்றி ஒன்பது ரன்கள் மற்றும் பிரதிகா ராவல் நூற்றி இருபத்தி ரெண்டு ரன்கள் இருவரும் சதம் அடித்தனர். முதல் விக்கெட்டுக்கு இருநூத்தி பன்னெண்டு ரன் சேர்த்தனர். ஜெமிமா ரெட்ரிக்ஸ் எழுபத்தாறு ரன் எடுத்தார். New Zealand batting. மழை காரணமாக இலக்கு மாற்றியமைக்கப்பட்டு நியூசிலாந்து அணி நாற்பத்தி நாலு ஓவர்களில் முன்னூற்றி இருபத்தைந்து ரன் வெற்றி இலக்காக நிர்ணயிக்கப்பட்டது. நியூசிலாந்து அணி நாற்பத்தி நாலு ஓவர்களில் எட்டு விக்கெட் இழப்புக்கு இரநூத்தி எழுபத்தி ஓரு ரன் மட்டுமே எடுத்தது. இதனால் இந்திய அணி வெற்றி பெற்றது. இந்த வெற்றியின் மூலம் இந்திய அணி தொடரின் அரையிறுதிக்கு தகுதி பெற்றது.
Thanks for வாட்சிங்.